இன்றைய தியானம்: கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. சங்கீதம் 33:12. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தின வாழ்த்துக்களை உங்கள் யாவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 79வது சுதந்திர தினத்தை இன்றைக்கு நாம் நினைவு கூர்ந்து சந்தோஷமாய் கொண்டாடுகிறதான வேளையிலே வேதத்தில் நேஷனல் பிளெஸ்ஸிங்ஸ் குறித்து, தேசத்தை குறித்ததான ஒரு ஆசீர்வாதமான காரியங்களை குறித்து தியானிக்கும்படிக்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். தமிழ்ல பிரியமானவர்களே, இந்த வசனம் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதி, அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனம், அவங்க தான் பாக்கியம் உள்ளதுன்னு சொல்றார். ஆங்கிலத்தில் வாசிக்கும் பொழுது, Blessed is the nation whose God is the Lord, the people He chose for His inheritance. True national blessing comes when God is honored, and we should continually seek God's guidance, wisdom and righteousness in a national life என்று சொல்லி நான் வாசிச்சேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை வாசிச்ச பொழுது, Blessed is the nation whose God is the Lord. யார் யாரெல்லாம் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்டிருக்கிறோமோ நம்முடைய தேசத்திலே பாக்கியமுள்ள சந்ததிகள். இந்திய தேசத்தின் குடிமக்களாய் வாழ்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற நாம பாக்கியம் உள்ளவர்கள். தேவனை சுதந்திரமாக தெரிந்து கொண்டிருக்கிறோம், நாம பாக்கியம் உள்ளவர்கள். ஆனா நம்ம இந்திய தேசத்திலே இருக்கிற 140 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறார்களா? அதை நினைவு கூர்ந்து இந்த 79th independence day அன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் எல்லாம் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்க போகிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசத்தில் உள்ள 28 மாநிலங்களில் 8 யூனியன் பிரதேசங்களில் உள்ள ஒவ்வொரு மகனும் மகளும் கர்த்தரை தெய்வமாக கண்டடைய தயவு செய்து ஆண்டவரே அவர்கள் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி நம்ம இன்னைக்கு பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, மக்களுக்கு மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுவது 1 தீமோத்தேயு 2:1-2 வசனத்தின்படி தேசத்தை ஆளுகிறதான நம்முடைய ராஜாக்களுக்காக, அதிகாரம் உள்ள யாவருக்காகவும் இன்னைக்கு நாம ஜெபிக்க போகிறோம். எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் எங்க தேசத்தை அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு அவங்க எல்லாருக்காக நாங்க ஜெபிக்க போறோம்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இந்த 79th independence day உண்மையாகவே கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜாதி ஜனமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, 144ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறான், இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்திய தேசம் முழுவதிலும் இருக்கிற மக்கள், இந்திய மக்கள் உலக நாடுகளில் எங்கிருந்தாலும் இந்த இண்டிபெண்டன்ஸ் டேவை நினைவு கூர்ந்து கோலாகலமாக இனிப்புகளை பரிமாறிக்கொண்டு நம்ம எல்லா தேசிய கொடியை ஏற்றி அதை நம்முடைய சட்டையில நம்முடைய ட்ரெஸ்ல நம்ம குத்திக்கிட்டு நம்ம மரியாதை தேசத்தின் கொடிக்காக தேசத்துக்காக நம்ம செலுத்தும் பொழுது ஒரே ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கணும். இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. எவ்விதமான சீரை? கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற சீரான இந்த ஜனம் தான் பாக்கியம் உள்ள ஜனம். பிரியமானவர்களே, அதை உணரும்படிக்கு ஜெபிக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, 147ஆம் சங்கீதம் 19, 20 ஆகிய வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார். அவர் வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை, அவருடைய நியாயங்களை அறியாமற் போகிறார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, யாக்கோபுக்குத்தான் கர்த்தர் தம்முடைய வசனம், இஸ்ரவேலுக்குத்தான் தம்முடைய பிரமாணம், தமது நியாயங்களை அறிவிக்கிறார். வேற எந்த ஜாதிக்கும் இப்படி செய்ததில்லை. அப்ப நம்ம தேசம் முழுவதிலும் இருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளையும், யாக்கோபாக இருக்கிறவர்களையும் இஸ்ரவேலராய் இருக்கிறவர்களையும் கர்த்தர் அவருடைய வசனத்தால், அவருடைய பிரமாணத்தால், அவருடைய நியாயத்தால் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அவருடைய சொந்த ஆடுகளாக ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரும்படியாக நம்ம ஊக்கமாய் ஜெபிப்போம். எத்தனை போராட்டங்களை இந்த தேசத்தில் இருக்கிறதான கர்த்தருடைய ஜனங்கள், சபைகள், ஊழியர்கள் சந்தித்தாலும் விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது சங்கீதம் 33:12 படி இந்த தேசம் முழுவதிலுமே இருக்கிற மக்களுக்கு கர்த்தரே தெய்வமாக மாறுவார், கர்த்தரையே தெய்வம் என்று அறிக்கை செய்வார்கள். அப்படிப்பட்ட ஜனத்துக்கு கர்த்தர் என்ன ஆசீர்வாதத்தை கொடுப்பார் தெரியுமா பிரியமானவர்களே? உபாகமத்தின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று மோசே இஸ்ரவேல் கோத்திரத்தின் மக்களை பிளஸ் பண்ணும்போது, ஆசீர்வதிக்கும் போது இந்த வார்த்தைகளை சொல்லி ஆசீர்வதித்து கடைசியாக இஸ்ரவேல் அவர்கள் கர்த்தரால் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனத்துக்கு அவர்களுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை என்று சொல்லி, அவர்களுக்கு தான் கர்த்தர் சகாயம் செய்யும் கேடகமாக மகிமை பொருந்திய பட்டயமாக இருப்பார் என்றும் அவர் கூறி வாழ்த்துகிறார். நம்முடைய தேசத்துக்கு விரோதமாய், நம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் எல்லாரையும் கர்த்தர் அடங்க செய்வார், அடங்க செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படி நம் தேசத்தின் ரட்சிப்புக்காக, பாதுகாப்புக்காக, ஆசீர்வாதத்துக்காக என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் 33:12 படி எங்கள் இந்திய தேசத்தை ஆளுகிறதான பிரதமர், அவர்களுக்கு கீழாயிருக்கிற தலைவர்கள், ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிற முதலமைச்சர்கள், இந்த நாள் முழுவதும் அவர்கள் தேசிய கொடிகளை ஏற்றி ஜனங்களுக்கு இனிப்புகளை கொடுத்து ஆண்டவரே கனப்படுத்தும் பொழுது எங்கள் இந்திய தேசம் முழுவதிலும் இருக்கிறதான தலைவர்கள், மக்கள் எல்லாரையும் கர்த்தாவே சங்கீதம் 33:12 படி ரட்சிக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். அவர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். எங்க தேசத்தை கர்த்தர் பாதுகாக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் இந்திய தேசத்தை தீவிரவாத தேசமாக மாற்றாதபடிக்கு கர்த்தர் நீர் தோமா ரத்தம் சிந்தின ஒரு தேசமாக, கர்த்தர் ரட்சிக்கிற ஒரு தேசமாக, ஆசீர்வதிக்கிற ஒரு தேசமாக மாற்றி நீர் ஆசீர்வதிக்க போறதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். விடுதலை பெறாமல், ரட்சிப்பை காணாமல், கர்த்தரை தெய்வமாக கண்டடையாமல் இன்னமும் கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய மனக்கண்களை கர்த்தர் திறக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாமே இந்த வசனத்தின்படி கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜாதியாக, அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமாக, பாக்கியமுள்ள ஜனமாக நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, நம்மோடு இருப்பாராக, நம்மை நடத்துவாராக. ஆமென்.